அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் தங்கள் பள்ளிகளில் இருக்கக்கூடிய SMART BOARD மற்றும் ஹைடெக் லேபில் TNSED Manarkeni ஆப்பை இன்ஸ்டால் செய்யாமலேயே அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் அனைத்தையும் எவ்வாறு மாணவர்களுக்கு பெரிய திரையில் எளிதாக காண்பிக்கலாம், அந்த வீடியோக்கள் அனைத்தையும் எவ்வாறு எளிதாக உங்களுடைய SMART BOARD அல்லது ஹைடெக் லேபில் டவுன்லோட் செய்து மீண்டும் மீண்டும் மாணவர்களுக்கு பயன்படுத்தலாம் என்பது குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதற்கு உங்களுடைய ஸ்மார்ட் போர்டை ஓப்பன் செஞ்சுட்டு உங்களுடைய இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கனெக்டடாக இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ஸ்க்ரீனில் மோர் ஆப்ஸ் போயிட்டு அதில் குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு குரோம் ப்ரௌசர் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன பின்னாடி கூகுள் சர்ச்சில் மணற்கேணி அப்படின்னு டைப் பண்ணுங்க. வெறும் மணற்கேணி மட்டும் டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முதலாவதாக வந்து https:/manarkeni.tnschools.gov அப்படிங்கிற முதல் லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி நமக்கு மணற்கேணியுடைய வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் உங்களுக்கு இந்த மாதிரி ஐக்கானோட தோன்றும். இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதில் ஓப்பன் செய்வதனால நம்ம வந்து ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். அதற்கு நீங்கள் லாகின் அப்படின்றதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு name, phone number, password, confirm password கேட்கும். இதில் நேம்ல உங்களுடைய நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் மொபைல் என்ன கொடுத்துக்கோங்க. கொடுத்த பிறகு பாஸ்வேர்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு வந்து நீங்களே கிரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து எனக்கான பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணீங்களோ அதே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டையும் கரெக்டாக கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ இங்கே இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோடிங் ஆகிட்டு உங்களுடைய மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். நீங்கள் கொடுத்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். இப்போ அந்த ஓடிபி என்ன நீங்கள் வந்துட்டு கரெக்டாக அதில் கொடுங்க. நீங்கள் என்ன ஓடிபி உங்களுக்கு ரிசீவ் ஆச்சோ அதை கரெக்டாக நீங்கள் என்டர் பண்ணுங்க. இப்போ வந்து நான் எனக்கு கொடுத்த ஓடிபியை வந்து எனக்கு வந்துக்கூடிய ஓடிபியை நான் என்டர் பண்ணுறேன். இப்போ நான் வந்து கரெக்டாக என்டர் கொடுத்துட்டு மறுபடியும் இங்கே நடுவில் இருக்கிற ஆரோவை கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர்டு சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சு. அதன் பிறகு நீங்கள் கோ பேக் கொடுத்துட்டு இப்போ லாகின் போங்க. லாகின்ல போயிட்டு உங்களுடைய மொபைல் எண்ணையோ அல்லது உங்களுடைய யூசர் நேமையோ கொடுங்க. நீங்கள் ஆல்ரெடி யூசர் நேம் என்ன கொடுத்தீங்களோ அதை கொடுக்கலாம், அல்லது உங்களுடைய மொபைல் எண்ணையோ கொடுத்துட்டு இப்போ நம்ம கிரியேட் பண்ண பாஸ்வேர்டை கரெக்டாக என்டர் பண்ணுங்க. இப்போ நான் வந்து கிரியேட் பண்ண பாஸ்வேர்டை கொடுக்குறேன். இப்போ அதே போல் நடுவில் இருக்கிற ஆரோவை கிளிக் பண்ணுறேன். இப்போ லாகின் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப்பில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு இங்கே அனைத்தும் உங்களுக்கு இங்கே தோன்றும். இதில் பார்த்தீங்கன்னா வரவேற்புகள் அப்படிங்கிறதுல மகிழ்வான கற்றலாக இந்த பயணத்தை தொடங்குவோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு மொபைலில் என்ன மாதிரி இருக்கோ அதே போல தான் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இருக்கும். மொபைலில் வந்து ஒவ்வொரு கிளாஸும் நம்ம தனித்தனியாக செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வரிசையாக கிளாஸஸ் இருக்குது. இதில் இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக கீழே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய அந்த களத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ நீங்கள் எளிமையாக வந்து மாணவர்களுக்கு நம்ம ஸ்மார்ட் போர்டில் பெரிய ஸ்க்ரீனில் காட்டிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் 3 சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனி ஐக்கான் கொடுத்துருக்கு. மொபைல் இருக்கிறது போலயே மொபைல் ஆப்பில் உள்ளது போலவே இங்கே இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம தமிழில் 1ஆம் வகுப்பு தமிழை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டுக்குரிய வீடியோக்கள் வந்து ஒவ்வொரு பாடத்தலைப்பு வாரியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றாவது அலகு 1ல் பாடி ஆடி விளையாடலாம் அப்படின்றதுக்கு நேரே ஒரு ஆரோ மார்க் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய 3 வீடியோக்கள் உங்களுக்கு காணப்படும். இதில் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவாக கிளிக் பண்ணி காமிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் முதல் வீடியோ கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இப்போ இதில் இருக்கக்கூடிய ப்ளே பட்டனை கிளிக் பண்ணோம்னா வீடியோ வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் இதை நம்ம பெரிய ஸ்க்ரீனில் காட்டுறதுக்கு இந்த மேலே சாரி வீடியோக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுடைய ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் பெரியதாக வந்துடும். இப்போ நீங்கள் ப்ளே பண்ணி மாணவர்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீனில் காட்டலாம். ஸோ இவ்வாறாக நம்ம வந்து மாணவர்களுக்கு பெரியதாக காட்டலாம். இதே இங்கே இருக்க ஃபுல் ஸ்க்ரீன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அது மறுபடியும் மினிமைஸ் ஆகிடும். இப்போ இந்த வீடியோவை நம்ம டவுன்லோட் பண்ணியும் வச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் நம்ம இன்டர்நெட் பயன்படுத்தி மாணவர்களுக்கு காமிக்கிறதுக்கு பதிலாக இந்த வீடியோக்களை ஒவ்வொன்றையும் நம்ம டவுன்லோட் பண்ணி நம்முடைய ஸ்மார்ட் போன்லேயே சேவ் பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு கர்சரை வச்சுட்டு ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா சேவ் அஸ், சேவ் வீடியோ அஸ்ன்னு கேட்கும். இதை நீங்கள் ஆஸ் கொடுத்துட்டீங்கன்னா, சேவ் வீடியோ ஆஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இதுவே டவுன்லோட்ஸில் போய் உங்களுக்கு அந்த பாடப்பொருள் வந்து வீடியோ வந்து சேவ் ஆகிடும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸில் சேவ் ஆகிருக்கும். நீங்கள் போயிட்டு உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் இந்த குரோம் ப்ரௌசரில் இருக்கக்கூடிய 3 பிங்க் லைனை டச் பண்ணிவிட்டு இதில் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா, சாரி டவுன்லோட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ண வீடியோ இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அடுத்தடுத்த தடவை பார்க்கும்பொழுது நீங்கள் இன்டர்நெட் யூஸ் பண்ணாமலே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இவ்வாறாக வந்து நம்ம எந்த ஒரு வீடியோவையும் இதே போல் ரைட் கிளிக் பண்ணுறோம், save video as அப்படின்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணினா உங்களுக்கு வீடியோ சேவ் ஆகிடும். இவ்வாறாக எந்த வீடியோவையும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஹோம் பட்டன் போயிட்டீங்கன்னா நம்மளுக்கு முதல் பேஜ் வந்துடும். வழக்கம் போல் நீங்கள் வேறு எந்த வகுப்பு வீடியோ பார்க்கணுமோ அதை அந்த வகுப்பை கிளிக் பண்ணிங்கன்னா அதற்கான வீடியோ வரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 6 முதல் 8 வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வினாடி வினாக்களும் கொடுத்துருக்காங்க. அவருக்கு மதிப்பீடு செய்யக்கூடிய வகையில் ஒவ்வொரு பாடத்துக்கும் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பில் மேத்தமேட்டிக்ஸை கிளிக் பண்ணுறோம். அதில் செலக்ட் டைமில் டேம் 3 கொடுத்துட்டு கண்டினியூ கொடுக்குறோம். அதில் இருக்க வீடியோக்கள் மொத்தம் எத்தனை 156ன்னு காட்டுது. இதில் ஒவ்வொரு பாடத்துக்கும் வீடியோக்கள் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு உயர்கல்வி வழிகாட்டி அது சார்ந்த வீடியோக்கள், அதே போல் அறிவோம் தெளிவோம், அதே போல் நீட் ஜேஇ அதுக்குரிய விளையாட்டுத்தாள்கள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அறிவோம் தெளிவோம்ல போனீங்கன்னா 6 முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் வினாடி வினாக்களாகவும் நம்ம வந்து மாணவர்களை மதிப்பீடு செய்யலாம். இப்போ வந்து இதில் உதாரணத்துக்கு 6வது நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அறிவோம் தெளிவோம் கிளிக் பண்ணிட்டு 6வது செலக்ட் பண்ணுறேன். மீடியம் தமிழ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். டேம் 1 2 3 அதில் இதை ஒன்று நம்ம டேம் தேர்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அறிவியலை கிளிக் பண்ணிட்டு அந்த பாடத்துக்கு நேராக நான் முதல் பாடத்துக்கு நேராக 6வது முதல்ல கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் அந்த பாடத்துக்கு சம்பந்தமான உங்களுக்கு வினாடி வினா வந்து கேள்வியாக கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா முதலாவதாக ஒரு கேள்வி கொடுத்துருக்காங்க, காந்தங்கள் டேஸ் ஈர்க்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து காந்தங்கள் இரும்பு தூள்களை ஈர்க்கும்ன்றது சரியானது. சரியான விடை எதுவோ 4 1 2 3 4 4 கொடுத்துருப்பாங்க. இதில் மாணவன் வந்து சரியான விடை எதுவாக செலக்ட் பண்ண சொன்னோம்னா உங்களுக்கு வந்து அது சரியா இருந்ததுன்னா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சரியான விடை இரண்டும் காட்டும். ஸோ அதுக்கான விளக்கத்தையும் கொடுக்கும். ஸோ நீங்கள் இவ்வாறாக ஒரு மாணவன் ஒரு பதிலை கூறியவுடன் நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிட்டு அடுத்த கேள்வி ஓப்பன் ஆகும். அதே போல் அதுக்கு சரியான ஆன்சர் எதுவோ அதை கொடுக்க வேண்டும். இவ்வாறாக பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தில் சுமார் 205 கேள்விகள் வினாடி வினாவாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது மாணவர்களுக்கு மிகவும் பயன்படக்கூடியதாக இருக்கும். அதே போல் உயர்கல்வி வழிகாட்டிக்கான வீடியோக்களும் கொடுத்துருக்காங்க. நீட்டு, JEE போன்ற அனைத்துக்கான வழிகாட்டி வீடியோக்களும் இருக்கின்றன. இவ்வாறாக நம்ம வந்துட்டு மாணவர்களுக்கு மணற்கேணி ஆப்பை வந்து ஸ்மார்ட் போனில் அல்லது உங்களுடைய ஹைடெக் லேப்ல பெரிய ஸ்க்ரீனில் எளிமையாக காட்டலாம். நம்ம வந்து TNSED மணற்கேணி ஆப்பை இன்ஸ்டால் செய்து தான் காட்டணும்னு அவசியம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் நம்ம இவ்வாறாக க்ரோம் ப்ரௌசர் மூலமாகவே காண்பிக்க முடியும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய சக ஆசிரியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.